அறிவுக்கு என்ன பலம் இருக்குது, பலகீனமும் இருக்குதுன்னு சொன்னோமா? அறிவுடைய பலம் என்னது? இதை படிச்சதெல்லாம் இப்ப படிச்சதெல்லாம் அறிவுடைய பலம், சரியா இல்லையா? அறிவுக்கு பலகீனமும் இருக்கு அப்படின்னு அர்த்தம் என்னது? நம்மளுடைய அறிவை கொண்டு எல்லாத்தையும் அறிஞ்சிட முடியாது. நம்மளுடைய அறிவல்ல ஒரு உண்மையை அறிவதற்கான யாட்ஸ்டிக். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய அறிவை வச்சு சிந்திச்சு எனக்கு இது கரெக்டுன்னு படுது, கரெக்ட் ஆயிருமா? அறிவு மசாலா ரொம்ப முக்கியம், இல்மு ரொம்ப முக்கியம். எதை வைத்து நாம உண்மையை புரிந்து கொள்வது? அறிவை வைத்தா, ஆதாரத்தை வைத்தா? அக்குலா நக்கலா? அக்கல் என்றால் என்ன? அறிவு. நக்கல்னா என்னது? ஆதாரம். ஆதாரத்தை வைத்து தான் உண்மையை புரிஞ்சுக்கணும். அப்ப அறிவுனா என்னன்னா அந்த ஆதாரத்தை படிப்பது, அந்த ஆதாரத்தை புரிந்து கொள்வது, அந்த ஆதாரத்தை மனனம் செய்வது, அந்த ஆதாரத்தின்படி வாழ்க்கையை நடத்துவது. அப்ப நாம என்ன செஞ்சிடக்கூடாது? இல்மு மாஷா அல்லாஹ் அறிவு, அப்ப நான் எதை வேணாலும் சிந்திப்பேன், எப்படி வேணாலும் நடந்துக்கிறேன், அப்படி இல்லை. அதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது, அறிவு வீக்காகக்கூடிய சூழல் இருக்குது. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை அறிவுங்கிறது தெளிவா சொல்றான், எதை அந்த அறிவை வச்சு என்ன செய்யணுங்கிறதையும் தெளிவா சொல்லிட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வ ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். ஒவ்வொரு அறிவுள்ள மக்களுக்கு மேலும் அறிவுள்ளவன் இருக்கின்றான். அப்படின்னா என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்துக்கும் மேல இல்முடையவனா இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை சொல்லுவதை படிப்பதுதான் நாம நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இல்முக்கான அறிவுக்கான அடிப்படை. அதை நாம புரிஞ்சுக்கணும், ரைட்? படைத்தவனுக்கு முன்னாடி நம்மளுடைய இல்மு வந்து என்ன ஆயிரும்? திரும்ப அடைஞ்சிரும், சரண்டர் ஆயிரும். சூரத்துல் முல்க்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லதி ஹலக சப்அ ஸமாவாத்தின் திபாகா மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய படைப்பு இருக்குல்ல, அதுல வந்து எந்த ஒரு கோணலையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. ஃபர்ஜிஅல் பஸர் ஹல் தரா மின் ஃபுதூர். அல்லாஹ் கேக்குறான், வானங்களை பாரு, அதுல ஏதாவது கீறல் இருக்கா? மீண்டும் பாரு, அதுல ஏதாவது கீறல் இருக்கான்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேக்குறான். சும்ம ர்ஜிஅல் பஸர், மீண்டும் பாரு, அல்லாஹ் சொல்றான், மீண்டும் உன்னுடைய கண்களை நோக்கி பார், கண்களை வைத்து பாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய படைப்பான வானத்துல ஏதாவது கீறல் பட- பார்க்க முடியுமா? தவறை நீ பார்க்க முடியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கறான். கேட்டுட்டு சொல்றான், என் கலிபு இலைக்கல் பஸரு ஹாசியன் வஹுவ ஹசீர். உன்னுடைய பார்வை எத்தனை தூரம் நீ பார்த்தாலும் பிறகு என்ன ஆகும்? பார்வை அவ்வளவுதான், நான் சரண்டர் ஆயிட்டேன்னு சொல்லும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஹைர். அப்போ வந்து நம்மளுடைய இல்மை இல்மை நம்ம எப்படி பார்க்கணும்? ஆதாரத்தை கொண்டுதான். நம்ம ஆதாரம் தான் முக்கியம். கல்வி இதை நம்மளுடைய அறிவை விட எது முக்கியம்? ஆதாரம் தான் முக்கியம் அப்படிங்கிறது.